என்ன பண்ண போறோம், இது என்ன பெரிய ஆபீஸ் வேலையா அப்படின்றாங்க இல்லையா? ஆபீஸ் வேலையை விட நிச்சயமா இது ஒரு பெரிய அதிகமான மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உள்ள வேலை என்றால் அது நிச்சயமா இந்த கூத்து. ஏன்னு கேட்டா இந்த கூத்து எத்தனை பேரை மனசை மகிழ வைத்திருக்கிறது, எத்தனை, அதான் சொல்லுவாங்களே, தான் கண்ணீரை கூட மூடிக்கொண்டு மற்றவங்களை இன்பம் கொடுக்கின்ற ஒரு சந்தோஷம் கொடுக்கின்ற ஒரு நடிகன் தான் ஒரு தெருக்கூத்து நடிகன். ஏன்னு கேட்டா மற்ற இதெல்லாம் வந்து மைக் இருக்கும், அது இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அந்த தெருக்கூத்துல எதுவுமே கிடையாது. ஐயாயிரம் பேர் உட்கார்ந்தாலும் பத்தாயிரம் பேர் உட்கார்ந்தாலும் அந்த கடைசி அந்த புறத்தில் இருக்கின்ற வரையிலும் கேட்கின்ற அளவுக்கு ஒரு சொல்லிக் கொடுக்கிற இது இந்த கூத்து. இந்த கூத்தினுடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்றால், அதான் சொன்னதே ஐயா வரல, இப்பதான் வந்திருக்காரு எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர். இருந்தாலும் இந்த கூத்தை முதல் முதலாக ஆரம்பித்தது வேறு எங்கும் கிடையாது, அம்பலத்தில் சிதம்பரத்தில் கிடையவே கிடையாது. முதலில் உத்தரகோசமங்கை தரக்கூடிய உத்தரகோசமங்கை அந்த திருத்தலத்தில் தான் முதல் முதலாக சிவன் வந்தார். சிவன் வந்து அங்குதான் அம்மா கேட்டார்கள், இந்த கூத்து ஒண்ணு ஆடி காட்டுங்கன்னு. பொண்டாட்டிக்காக, தன் குடும்பத்துக்காக, என்னவள் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவிக்காக முதன் முதலாக ஆடுகிறார் அந்த கூத்து. அப்பேற்பட்ட இந்த கூத்து இருக்கிறது என்றால் ஒரு பெருமையான கூத்து. முதன் முதலாக ஆடிய அந்த கூத்து இன்னைக்கு கூட சரி, உத்தரகோச மங்கைக்கு செல்லுவோர் அங்கே பாருங்கள் தெரியும். உத்தரகோச மங்கையில சிவன் ஆடும் பொழுது சிவனுக்கு கங்கை கிடையாது, இடையில புலித்தோல் கிடையாது, பாம்பு கிடையாது, இதெல்லாம் இல்லாத ஆதி முதலாக ஆடிய கூத்து அந்த சிவ கூத்து. அந்த சிவ திருத்தலம் தான் அழகான உத்தரகோச மங்கை என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட சிவன் ஆடிய நடனத்தை வேறு பெயர் வைக்காது கூத்து என்று சொல்லிவிட்டார்கள். அந்த கூத்துக்கு சொந்தக்காரர்கள் என்றால் இன்று நாம் எல்லாம் அந்த சிவனுடைய அடியார்கள், சிவனுடைய நல்ல அன்பர்கள் என்று சொல்லும் பொழுது நாம் மிக பெருமைப்பட வேண்டும். யாரோ இந்த கூத்தை, இந்த நாட்டுப்புற கலையை யாரோ மட்டமாக பேசலாம், அதெல்லாம் நாம் கண்டிப்பாக வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் சேருவதற்கு இன்னும் நாம் ஊக்கமளிக்க வேண்டும். ஒவ்வொருவரையும் பார்த்து இதில் சேருங்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த கூத்து நமக்கு என்ன, இந்த கரகாட்டத்தில் நமக்கு என்ன, இந்த பொம்மையில் நமக்கு என்னன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சரி, எத்தனை சொன்னாலும் சரி, ஒரு காலத்தில் ராவணன் கூட எத்தனையோ சிரத்தை அறுத்து கூட தவம் செய்தான். அதற்கெல்லாம் அசையாத ஒரு இறைவன் ஈசன். இசைக்கு மட்டும்தான் தலை அசைத்தான். அதான் இசைக்கு அசையாதவர்கள் இருக்க முடியாது இல்லையா? கலைக்கு தலை அசைக்காதவர்கள் இருக்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது ராவணனுக்கு கூட வரம் கொடுத்தார் என்றால் தன்னுடைய சிரத்தை இல்லாமல் இருந்து போட்ட ராவணன் நாரதனுடைய வார்த்தை கேட்டு நரம்பை எடுத்து, தன்னுடைய நரம்பையை எடுத்து யாழாக அந்த தந்தியாக வைத்து வாசிக்கும் பொழுது அந்த யாழ் இசைக்கு அழகாக மயங்கி வந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு இசைதான் இந்த நாட்டுப்புற இந்த கூத்து மட்டும் நான் சொல்ல மாட்டேன், நாட்டுப்புற கலை அத்தனையுமே. அதான் சொல்லுவாங்க, இந்த சக்தி ஒன்று சமயம் பதினாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சமயம் பதினாறு இதுவரையும் சொல்லிட்டு இருக்குமே தவிர இந்த சக்தி ஒன்று சமயம் பதினாறு. அந்த சமயத்திலே ஏழாவது சமயம்தான் கூத்து, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பாட்டு கச்சேரி, பம்பை, உடுக்கை, மிருதங்கம், இப்படி எல்லா இசையும் கலை என்று சொல்லக்கூடிய ரெண்டே அந்த எழுத்துக்குள்ள இதெல்லாம் இருக்கு. அந்த கலையை பிரித்தால் அதில் எத்தனையோ நிலைகள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இங்கு நாம் தெருக்கூத்து மட்டுமல்ல, நாம் வரும்பொழுது நம்முடைய பம்பை பம்பை வாசிக்கிறவரை பார்க்க வேண்டும், தப்பாட்டக்காரரை பார்க்க வேண்டும், அங்கிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒன்றுக்காக மட்டும் நாம் வரக்கூடாது. தம்பி வரும்பொழுதே கேட்டாப்ல எனக்கு அங்கே பம்பை கற்றுக் கொடுப்பாங்களா அப்படின்னு. நீங்கள் அங்கு கூட ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இதெல்லாம் நம்முடைய சமுதாயமாக கலையில் வந்ததுன்னு சொல்லிட்டேன். அப்படி நாம் மறுபடியும் மறுபடியும் இருக்கக்கூடிய எல்லோரையும் நாம சொல்லி மறுபடியும் நம்முடைய இசைப்பள்ளி விழுப்புரம் இசைப்பள்ளி என்று சொன்னால் அது விழுப்புரம் இசைப்பள்ளி. கண்டிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நான்கு கலைகளை இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நான்கு கலையால் விழுப்புரம் இசைப்பள்ளி மறுபடியும் ஒரு பெரிய இடத்துக்கு நாம் கொண்டு செல்வது நிச்சயமாக நம்முடைய ஒரு பெரிய தலையாய கடமையாக நாம் எடுத்துக்கொள்வோம். அப்படி என்று மிக சீரும் சிறப்போடு தங்களிடத்திலே மிகவும் சீராக சொல்கிறேன். அப்படி இருக்க இன்றைய நாள் இந்த வகுப்புக்கு வந்தமைக்கும் வகுப்பை ஆரம்பிக்கின்ற நமது இந்த இசைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் இந்த இசைப்பள்ளிக்கு பேர்விட்ட ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்களுக்கும் இன்று நாங்கள் எங்கிருந்தாலும் சரி வேலை மெனக்கெட்டு அவருடைய அந்த பரதம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் கை கால் அசைவு கண் அசைவு ஒரு நாடின் நரம்பு அசைவு அத்தனை அசைவும் கொடுக்கின்ற ஒரே ஒரு கலை என்றால் அது பரதம் தான். அப்பேற்பட்ட அந்த பரதத்திற்கே பரதத்திற்கு ஒரு பதத்தை கொடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் தேடி கண்டுபிடித்து மறுபடியும் எங்களுக்கு கிடைக்காத ஒரு செல்வம் எல்லா கலையும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு இந்த நான்கு பேருக்கும் பொதுவாக ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர் இன்னும் எதிர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய சார்பிலும் எங்கள் இசைப்பள்ளியினுடைய சார்பிலும் தமிழ்நாட்டின் சார்பிலும் இந்த எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.